அப்பா நாலு முடி அம்மா. அம்மா வண்டி ஓட்டியா விளையாடுறிவ, நானும் வரேன். சியானா, அம்மா கால் வலிக்குதுடி, எந்திரடி. அம்மா கோயிலுக்கா போன குங்குமம் ஃப்ரீ நிறைய வச்சுக்கினியாம்மா. ஏ சியானா, பெத்த தாய்க்கு இன்னைக்கா நாளைக்கா நீத்துன்னு கிடக்குது. செவப்பு நான் சொல்றேன், மேல வந்தா குதிக்கிற உன்ன போய் தொலை. அப்படியே உங்க அப்ப நாட்டம். ச்சே. அப்பா, அம்மா சமட்டிட்டா, என்ன விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்றா.
சியானா, நீ சும்மா இரு சியானா. அவளை இன்னைக்கு கொல்ல போறேன் பாரு. அக்கா, நான் தான் சொன்னேன்ல, அவ எப்படி ஊடு ஊடு ஊடா சுத்தின்னு திரியிறா பாத்தீங்கல்ல நீங்க? அவளுக்கு போய் பரிதாபப்படுறீங்க. ஏ வசந்தி, இங்கேயே செத்து ஒழி. நான்லாம் உன்னை கண்டுக்கிறதா இல்ல.
அட கட்டையில போறவனே, விட்டு போறேன்னு சொல்றானே. பொண்டாட்டிக்கு இப்படி ரத்தம் தார தாரையா போயின்னு இருக்கு. உனக்கு குழம்பு வாங்கதாயா நான் ஊடு ஊடா அலைஞ்சேன்.
இந்த பாரு, திருப்பி வந்துடாத. அங்க வீட்டுல பூனை தூங்கின்னு இருக்க அடுப்புல, இவ ஊடு ஊடா குண்டான் தூக்கின்னு போறாளாம். இந்த திருடா உன்னை சாவடிச்சு போட்டிருந்தா கூட நான் ஏன்னு கேட்டிருக்க மாட்டேன்.
ஐ, அம்மா சாவ போறா. ஐயோ கடவுளே, வர வாங்கி புள்ள வேணும் புள்ள வேணும்னு பெத்தனே, அதுவும் பைத்தியமா போச்சே. நான் என்ன பண்ணுவேன்? சியானா, எங்க அம்மாட்ட வாமா. ஐயோ, ஐயோ, சும்மா.
மேடம், ஏஞ்சிருக்காதீங்க மேடம்.
ஏய் கட்டையா, இருடா, முக்கியமான வேலைடா. முதலுக்கே மோசமாயிடும் போலயே. கடவுளே, இம்மாடி வாழ்ந்து இந்த சொம்புக்காக தானே. ஐ அப்பா, சொம்பு.
ஏ வசந்தி, என்ன இதெல்லாம்? எங்க இருந்து களவாண்டு வந்தத?
யோ, களவாண்டு கிளவாண்டுன்னு சொன்னா அவ்வளோதான் பார்த்துக்க. எங்க அப்பா வீட்டு சீரியா சீதனம் கொடுத்தம்சா எங்க அம்மா. சும்மாவே கடைக்கே, அதான் குழம்பாவது வாங்கிட்டு வருவோமேன்னு சொல்லி ஒரு பெருமை பீத்தலுக்கு தான் எடுத்துன்னு வந்தேன்.
சீ, வாயை மூடு. உனக்கெல்லாம் பட்டதான் புத்தி வரும். வீட்டு பக்கம் ஏதாவது வந்த கையை காலெல்லாம் உடைச்சு போட்டுருவேன்.
ராணி அக்கா, நீயாவது என்ன புரிஞ்சுக்கக்கா, எனக்கு உதவி பண்ணுக்கா.
வசந்தி, நீ அந்த தம்பி கூட ஹாஸ்பிட்டலுக்கு போமா. நான் போய் உமாவை கூட்டு வந்துடுறேன். எனக்கு ஒண்ணுமே புரியல, உமா எங்க போனானே தெரியல. அவங்க அம்மா வீட்டில் தான் இருப்பா. நான் டக்குன்னு வந்துடுறேம்மா.
அடி குண்டு, உன் பொண்ணு விழுந்தப்ப போன வாரம் ஃபுல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சினேடி. இப்படி போறியே என்ன கையில விட்டுட்டு. சியானா, இங்க வா சியானா. அம்மா, நான் அப்பா கிட்ட போறேன். அட பைத்திய குழந்தையே, இங்க வா. அம்மா நாளைக்கு பூரி சுட்டு தரேன். பூரியா? சரி, நான் வாரேன்.
தாய்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ற, பூரி வேணுமா பூரி?
அம்மா கில்லாத, அம்மா விட்டுடு.
மரியாதை வீட்டுக்கு போய் தொலை.
4 முடி அம்மா. என்ன நாலு முடி அம்மாவா? ஒன்னா உங்க அப்பா ஊத்தி எப்படியே இருக்கு பாரு, ஒரு கூறு இல்ல. ச்சே. பரிசியானா, உயிரே போனாலும் அந்த சும்பை யாருக்கிட்டயும் கொடுக்க கூடாது. உன் பையிலே போட்டு பூட்டி வச்சுக்க. என்ன அப்பா கேட்டா கூட கொடுக்க கூடாது சியானா. அப்பதான் அம்மா வந்தவனே பூரி சுட்டு கொடுப்பேன். <laughs> பூரி சரிம்மா. தம்பி, இவ்வளவு நேரம் இங்கே பாருங்க. எனக்கு கை கால்லாம் ஒரே வலியா இருக்கு, கொஞ்சம் கூட்டிட்டு போப்பா.
ஏமா இவ்வளோ நேரம் நல்லா தானமா பேசிட்டு இருந்தா, நீ ஏன் நடந்து வாமா? இவ்வளோ நேரம் நின்னு இருந்ததே பெரிய விஷயம்.
இவனும் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறானா? சரி போவோம், ஓசியில தானே போறோம். இவனை விட்டா யாரும் நம்மளையும் கூட்டு போக மாட்டாவ. ஏன்பா தம்பி, எப்படி அப்படி கட்ட துண்டு மாதிரி இருக்க? எவ்வளவு தின்னாலும் எனக்கு உடம்பு ஒட்ட மாட்டேதுப்பா. என்னதான்ப்பா தின்ற?
மனசுல நல்லா எண்ணம் இருந்தாலே போதும். இப்படி வேணா புடிச்சுன்னு தெரிஞ்சா எப்படி உடம்பு ஒட்டும்? பேசாம போறியா, வாயில கட்டி விட்டு சுத்தவா?
ஐயோ எம்மா, இவனை நம்பி போனா நம்ம போட்டாக்கு மாலை போட்டுருவாங்க போலயே. என்ன பண்றது, அப்படியே போவோம். நானே எங்கேயோ சிவனேன்னு ஊடு ஊடா சோறு வாங்கி தின்னேனே, பத்து அஞ்சு மிச்சம் பண்றேன்னு எல்லாம் போடும் போலயே. கடவுளே, இந்த முக்காடு வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு பாவமா? எங்கேயா கத்தனா சாவனா போறான்னு விட்டு கடைச்சு போயினே வந்துருக்கணும். 1000 வாட்டி சொன்னேனே இந்த பொண்ணு வேணாம் வேணானே, கேட்டானா அந்த முட்டை கண்ணி தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னானே. நான் எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன், அவ வேணாண்டா என் அண்ணன் பொண்ணை கட்டிக்கோடானே. கேட்டானா அந்த முட்டை கண்ணியை ஒத்த காலை உடச்சிட்டு போயிட்டாளே. இப்போ ஐயோன்னு சொன்னாலும் வராதே, அம்மான்னு சொன்னாலும் வராதே, நான் என்ன பண்ணுவேன்? அவ உன்னை மொத வாட்டி அடிக்கக்குள்ளேயே அவ கை காலை உடச்சிருந்தா அவ என்னையும் சமட்டிருப்பாளா? ஊர் உலகத்துல வேற பொண்ணே இல்லாத மாதிரி அந்த பொண்ணை தான் கட்டுவேன், அழகான பொண்ணு அம்சமான பொண்ணுன்னு சொல்லி கட்டினேடா. அந்த பொண்ணை கட்டலைன்னா நான் சாமியாரா போயிடுவேன்னு சொல்லி ஆட்டெல்லாம் போட்டேடா. உன் ஆட்டெல்லாம் அடங்கி இன்னைக்கு உன்னை ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டாளேடா.
எம்மா தயவு செஞ்சு அமைதியா இருமா, என்னாலே வலி தாங்க முடியல. நீ வேற எனக்கு பக்கத்துல படுத்துன்னு குடைச்சல் கொடுத்துன்னு இருக்க.
ஐயோ கடவுளே, உமா எப்படிதான் இருந்தாலும் தெரியல. நானா அந்த குழைக்கல்ல மண்டையில போட்டு ரெண்டாவது நாளே சாவடிச்சுட்டு இருப்பேன் அவளை. இந்த திருடா வந்து இவ கையை காலை உடச்சதுக்கு பதில் வாயை உடச்சிட்டு போயிருக்கலாம் போல. இந்த வலியை கூட என்னால் தாங்கிக்க முடியுது. இவ கத்துற கத்து காது ரத்தமா வருதே கடவுளே. டாக்டர் எங்க இருக்கீங்க டாக்டர்? நான் வீட்டுக்கு போறேன். இங்க இருந்தா இவ புலம்பி புலம்பியே என்ன சாவடிச்சிருவா போலயே கடவுளே.
ஏமா யாரும்மா அது கத்தினே இருக்கிறது? மற்ற பேஷண்ட்லாம் இருக்கிறதா என்ன? டாக்டர் வராரு, மரியாதையா வாயை மூடிட்டு இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா விஷ ஊசி போட்டுருவேன்.
என்னது விஷ ஊசியா? ஆண்டி ஆண்டி, ஃபர்ஸ்ட் விஷ ஊசி அந்த ஆயாக்கு போடுங்க ஆண்டி. காலையில இருந்து லபோதிபோ லபோதிபோன்னு கத்தி உயிரை எடுக்கிற, போய் சேரட்டும்.
அது ஆன்ட்டியா? எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு பாத்துக்க. நீ எப்படி அவங்க வீட்டுக்கு வந்த? நீ தானே திருடியே. இரு இரு, போலீஸை வர சொல்றேன்.
கடவுளே, என்ன இது, கண்டுபிடிச்சிருமோ? ஏகா ஏகா, பழைய குழம்பு வாங்க போலங்க, அது ஒரு குத்தமாக? ஏங்க இப்படிலாம் சொல்லுற? நான் என் வீட்டுக்கு கூட ஓடி போடுறேங்க, என்ன விட்டுடுக்கா. ஐயோ, மயங்கி மயங்கி வருது. ஆ மக்களே, கனி, வாமா வா. ஏமா லீவ் விட்டாங்களா? அது கட்டியும் ஏன் இந்த வேவாத வெயில புளிய கூட்டின்னு வந்திருக்க? வெய்ய தாழ வரலாம்லமா?
வா உமா, எங்க அவர் வரலையா?
ஆமா, மாப்பிள்ளை எங்க காணோம்? வண்டி விட்டு வர்றாரா? வண்டி விட்டு வரல, ஒண்ணு விட்டு வரல, நான் தான் அவரை விட்டு வந்திருக்கேன். கடவுளே, என்னம்மா சொல்ற? என்னாச்சு? திருப்பி பிரச்சனையா? நீங்க வந்து போய் 2 நாள் தானமா ஆகுது. ஒன்னு கட்டி கொடுத்துட்டு வயித்துல புளிய கடிச்சா ஆப்பிள அங்கிட்டு இங்கிட்டு லாந்தின்னு திரியற நான், எப்போ வருவியோ ஏது வருவியோன்னு. இப்ப என்னமாச்சு? ஏம்மா, என்னை எதுவும் கேட்காதீங்க. என்னி எனக்கு ஒரு வேலை ரெடி பண்ணுங்க சீக்கிரமா, நான் வேலைக்கு போகணும்.
வந்து வந்து உமா, என்ன உமா இது? திருதிருப்புன்னு ஒரு வேலைக்கு போறேன்னு ஒரு முடிவு எடுத்துட்டா நாங்களாம் என்ன பண்றது உமா? என்ன உமா, என்ன ஆச்சு? ஃபுல்லா கதையை சொல்லு.
அதெல்லாம் எனக்கு தெரியாத. நீ நல்லா ஏசி ரூம்ல குளு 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 குளுன்னு வர மாதிரி ஒரு ஆபீசர் வேலையா பார்த்து எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னது ஆபீசரா? நானே புயூசி படிச்சுக்கிறேன், நானே கிளர்க் வேலை தான் செய்யறேன். உனக்கு எங்க இருந்துமா நான் ஆபீஸ் வேலை வாங்கி தரது? அதுவும் கலெக்டர் வேலை கேட்ப போலியே நீனு. என்னம்மா நீ படிச்சிருக்க? உனக்கு கோடிங் தெரியுமா?
தெரியாது.
ஜாவா தெரியுமா?
தெரியாது. ஏன் மருமவள, என்ன இதெல்லாம்? பக்கத்து தெருல இருக்காங்களா அவங்களா? என் பொண்ணே சண்டை போட்டுன்னு வந்துக்கிறா, அவகிட்ட அவங்கள தெரியுமா இவங்கள தெரியுமா நிக்க வச்சு கேள்வி கேட்டுருக்கிற. என்ன மருமவள இதெல்லாம்? இந்த பாருங்க நீ, எனக்கு பக்கத்து தெரு கொடியையும் தெரியாது, ஜீவாவையும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சாப்பிட்றது தான். எங்க அம்மா நல்லா பெரிய பெரிய சூரியா நல்லா வட்டமா சுட்டு போடுவா, அவ மூஞ்சாட்டம். அதெல்லாம் தின்ன தெரியும், வேற ஒன்றும் தெரியாது.
நல்லா ஆளா பார்த்து கேட்டேன் பாரு, நான் ஒரு லூசு. சரிம்மா, உன் சர்டிஃபிகேட் எல்லாம் போய் எடுத்துன்னு வா, நான் உனக்கு வேலை ரெடி பண்றேன்.
பாட்டி, நான் சியானா கூட போய் விளையாட்டு வரேன். சரிம்மா, போ போ. ஐயோ, கட்டி, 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 வழுக்கு, வழுக்கு, வந்து, வந்து, என்ன, என்ன, நீ சும்மா பார்த்துட்டு நிக்கிறீங்க? புடிங்க, வழுக்கு கீழே விழுந்துற போகுது.
ஆ, என்ன உமா இதெல்லாம்? என்ன காயலாங்கடையில ஏதாவது போடுறதுக்கு பேப்பர் ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கியா என்ன?
என்ன என்னங்க நீ, இதெல்லாம் நான் படிச்சு வாங்கின சர்டிபிகேட். ஏன் மருமவளே, பாத்தியா என் பொண்ணு எம்புட்டு படிச்சிருக்கானே, எதுக்கும் உதவி ஆக மாட்டான்னு சொல்லுவியா அப்பப்ப. இப்ப பாரு என் பொண்ணு படிப்புல எவ்வளவு சிட்டா பிறந்திருக்கா.
என்ன நாத்து, இதெல்லாம் 10வது சர்டிபிகேட் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் படிச்சதெல்லாம் எங்க?
என்னி, நான் 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்.
என்ன 10வதா? அடி பாவி மோளே, 10வது அட்டம்ப்டா இவ்வளோ பேப்பரும்? என்னது 1988? அப்படின்னா நீ என்ன விட பெருசா? அடி பாவி மோளே, அப்ப என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டீங்களா? இவளுக்கே எம்புட்டு வயசாகுது, என் புருஷனுக்கு அப்ப எவ்வளோ தூரம் இருக்கும்?
மருமவள, நம்ம எதை பத்தி பேசின்னு இருக்கோம், நீ எதை பத்தி பேசுற?
எத்த, அப்ப என்ன ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்களா நீங்க? உண்மையை சொல்லுங்க, இன்னும் என்னென்னலாம் மறைச்சிருக்கீங்க என்கிட்ட?
நிறுத்துங்க உங்க மாமியார் மருமக சண்டையெல்லாம். முன்னாடி என் கதைக்கு வாங்க.
அதெல்லாம் சரி நாத்து, இந்த கொரோனால எல்லாம் பணம் கட்டி பாஸ் ஆனாங்கல்ல, அந்த மாதிரியாவது பாஸ் ஆகி தொலைய வேண்டியதானே. நீ என்னதான் பண்ணின்னு இந்த கோமால இருந்தியா என்ன?
உன்னை பரீட்சைக்கு பணம் கட்டணும்னு சொல்லிட்டு 10,000 10,000 என்கிட்ட இருந்து ரெண்டு ஐட்டம் வாங்கினால என்னடி பண்ண? எம்மா, நான் டுட்டோரியலுக்கு போற வழியில உன் மூஞ்சாட்டமே வட்ட வட்டமா பூரி சுடுவாருமா ஒரு அண்ணன். அதை வாங்கி தின்னுப்புட்டு பொரிகல்ல வாங்கி போய் பீச்சில் உட்காந்து படிக்கலான்னு போவேனா, அப்படியே தூக்கம் வந்துடும், சிலு சிலு சிலுன்னு காத்துல. அப்படியே வீட்டுக்கு வந்துருவோமா. இப்படியே பண்ணி பண்ணி எல்லா காசும் செலவாயிடுச்சா, அதான் ஃபீஸ் கட்டல.
என்ன இது திடீர்னு நாத்துக்கு மூஞ்சிலாம் வாடி போச்சு? என்ன நாத்து, என்ன ஆச்சு?
என்னி, அம்மாய கொஞ்சம் திரும்பி பாருங்க.
எத்த என்னங்க அத்தை மடமடன்னு இப்படி வளர்ந்து போட்டீங்க? எனக்கு தெரியாம காம்ப்ளானை ஒளிச்சு குடிக்கிறீங்களா என்ன?
மருமவள, நீ சும்மா கடை, செத்த நவரா சொல்றேன். இன்னைக்கு இந்த வீட்ல கொலை உழ போகுது மருமவள. நீ என்ன தடுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, இப்பயே சொல்லிவிட்டேன். நீ என்ன காப்பாத்துங்க நீ. இவளா நீ அம்மா ஆயுதத்தை தூக்கிட்டா இனி யாரு சொன்னாலும் கேட்க மாட்டா. காரியத்தை முடிக்காம அதை கீழே வைக்க மாட்டா. இதுக்கு நான் என் புருஷன் வீட்லயே இருந்திருக்கலாம்.
சின்னு! ச்சே, உங்க வீட்டுக்கு போய் விஷயம் சொல்ல வந்தேன் பாரு.
ராணியக்கா ராணியக்கா, வந்த விஷயத்த சொல்லிட்டு போக்கா. உங்க மாமியார் ஒன்ன அடிக்கணும்னு நினைச்சு அடிக்கலக்கா. என் நாத்து வந்தாலே என் வீடு ரெண்டு பட்டு தானே கிடக்கும், உனக்கு தெரியாதாக்கா? ஏக்கா.
ச்சே, இது ஒரு குடும்பம் நீங்க வந்து சொல்ல வந்தேன் பாத்தியா? என் புத்தியை செருப்பாலே அடிச்சுக்கணும். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிட்டே இருக்கணும். இதுக்கு தான்.
அக்கா, செருப்பு வெளியே தான் இருக்கு, நான் வேணா கழட்டி தரட்டா?
அட கூறு கெட்ட எரும சாணியே, உன் வீட்டில் கல்ல வந்துட்டான் கல்ல. உன் மாமியாரையும் உன் புருஷனையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு வீட்டில் கிடக்கிற பண்ட பாத்திரம், நகை, புடவை எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான். அதை சொல்ல தான் நான் வந்தேன். இப்போ நீ அடிச்சுக்க செருப்பால.
என்னது கள்ளனா? ஏன் பண்ட பாத்திரம் ஏன் நகை எடுத்துட்டு போயிட்டானா? கடவுளே!
என்ன, நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் நகையெல்லாம் இல்லைன்னா ஊருட்டு ஊருக்கு கடத்திட்டு போயிடுவானுங்களா.
கூறு கெட்டவளே, உன் புருஷன் அங்க உயிருக்கு போராடின்னு இருக்கானா, அவனை போய் ஃபர்ஸ்ட் பாப்போம் வா.
ஐயோ, ஆமா, என் புருஷன் இனிமே தேடி கண்டுபிடிச்சாலும் அந்த மாதிரி ஒரு கூறுகெட்ட மனுஷன் எனக்கு கிடைக்க மாட்டானே. வாங்க போவோம். அம்மா. கடவுளே, என் புருஷனுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது கடவுளே. எதுவும் ஆகலைன்னா எங்க அண்ணியும் எங்க அம்மாவும் வந்து பழனிக்கு காவடி எடுப்பாங்க கடவுளே. நீதான் எங்களை காப்பாத்தணும் முருகா.
இவ்வளவு இதுலயும் என்ன உஷாரா அவனை ஏக்கா தப்பிக்கிறா பாத்தீங்களா? ஏய் நாலு முடி, நீ எங்க எங்க உனக்கு என்ன ஆச்சு?
ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? கல்ல வந்து அடிச்சிட்டானாங்க. சொல்லுங்க, ஏங்க இப்படி பண்ணீங்க? ஒரு வார்த்தை என்ன கூட்டிருக்கலாம் இல்லைங்க.
அடி பாவி மொவளே, எதுக்குடி இங்க வந்த? உயிரோட இருக்குமா செத்துட்டமான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தியா? உன்னை என் புள்ள எந்திருக்கட்டும்டி, அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன். டே செல்வா, நான் சொல்றத கேளுடா. இவன் நமக்கு வேணாண்டா. உன்னை அடிச்சு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டாடா. உன் உயிருக்கே உத்தரவாதம் இல்லடா. எங்க அண்ணன் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோடா. நான் சொல்றத கேளுடா. நீ வீட்டுக்கு போடி. நீ வீட்டுக்கு போனோடனே விவாகரத்து நோட்டீஸ் வருதா இல்லையான்னு பாரு. ஒரு பிள்ளைக்காவது பெத்த தாயா நடந்துக்கிறியாடி நீ? அந்த பிள்ளைக்காச்சும் உன்னை பிடிக்குமா? அதுவும் இல்லை. அந்த பிள்ளைய ஆயா ஆயா நீ என்ன மட்டும் தான் சுத்தி வருது. அது என்ன சாப்பிட்டுச்சு என்ன பண்ணுச்சுனாச்சும் தெரியுமா? அதுவும் கிடையாது. எங்கேயாவது பொறுக்க போயிடுற, இல்லைன்னா பாட்டு பேச போயிடுற, அப்படி இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுற. உன் இஷ்டத்துக்கு தானே அலையிற.
சம்மந்தி, என்னாச்சு சம்மந்தி? ஒழுங்கா சொல்லுங்க, என்ன ஆச்சுன்னே எனக்கு புரியல. கள்ள கில்லன்னாங்க, நீங்க வந்தா நீங்க ஏன் என் மவளை போட்டு இந்த திட்டு திட்டுறீங்க? என்னாச்சு தெளிவா சொல்லுங்க.
வாடி வா, உன் வீட்டில் சம்மந்தம் வச்சுனதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். புள்ளையா வளர்த்து வச்சிருக்க. உன் பேச்சை கேட்டுருந்தா ஆடின்னு இருக்கா போல இவ.
ஏன் சம்மந்தி ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்க. என் மவ மேல தப்பு இருந்தா இங்கேயே வெட்டி வெட்டி கூறு ஊரா கலாசிட்டு போறேன்.
இவளே ஒழுங்கா திருந்தி இருந்தாலும் இவ சேர்க்க சரியில்லை.
கடவுளே, ஒருவேளை நம்மளதான் இப்படிலாம் சொல்றாவளோ?
இப்ப என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? எங்களாலதான் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்களா?
ஏம்மா, நான் ஒன்ன சொல்லலம்மா, ஒன்ன சொல்லுவேனா? நீ எப்படி அடங்கி உடங்கி வீட்டுல இருக்க, சம்பாரிச்சுன்னு வந்து உங்க மாமியார் கையில கொடுக்குற, இவனா அப்படியா இருக்கா? இப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்ப என்னாலதான் சொல்றீங்களா?
ஆமா, உன்னாலதான்.
ரைட்டு விடு, இனிமே உங்ககிட்ட பேச்சு கிடையாது. சின்னு சின்னு இங்க வாயே.
என்ன நாள் முடி, என்ன எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் சொல்லு.
ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு விஷயமே தெரிய மாட்டுது. அவன் மாமியார் ஏன் இந்த அளவுக்கு சண்டை வாங்குறான்னு உனக்கு ஒண்ணுமா புரியல? ஐயோ அக்கா, என்னக்கா சொல்றீங்க? என்னாச்சுன்னு விவரமா சொல்லுங்க. அவங்க மாமியாக்காரி தான் எல்லா நகையும் எடுத்து வச்சுக்கின்னு உமாவை வீட்டோட துரத்திடலான்ட்டு இப்படிதான் பண்ணின்னு இருக்கா. திருடலாம் அவன் செட் பண்ண ஆள் தான். இப்போ போனா கூட பிடிச்சிடலாம், அவன் வீட்டில் தான் இருப்பான்.
என்ன நாடு முடி சொல்ற? உன் பேச்ச நம்பி போலாமா?
ஐயோ, இப்படியாச்சும் போய் உங்க எல்லாரும் வீட்லயே இருக்கப்ப ஆப்பட்டதெல்லாம் எடுத்துன்னு வரலான்னு பார்த்தா என்னென்னலாம் சொல்ல வேண்டியதா இருக்குச்சே. ஐயோ, என்னக்கா சொல்றீங்க? என் அம்மா வாங்கி போட்ட 20 பவுனு, என் புருஷன் வாங்கி போட்ட 50 பவுனு எல்லாமே அங்க தானக்கா வச்சுட்டு வந்துக்கிறேன். என்னது 50 பவுனா? இத பாரு சின்னு, இப்பயே போனாதான் பிடிக்க முடியும் கையும் களவுமா. இல்லைன்னா நகை நம்ம விட்டு போயிடும் பாத்துக்க.
ஐயோ, என்கிட்ட வேற ஒரு 70 பவுன் இருக்கே. சின்ன பொண்ணு கொஞ்சம் போய் பாருமா, லாக்கர்ல தங்க பிஸ்கெட் வச்சிருக்கமா.
நான் கீழே ஒரு வரிக்கு கிடந்தாலே விட மாட்டேன், எனக்கு தங்க பிஸ்கெட்டா? கொஞ்சம் தான் நான் கேட்டேன், கூரைய பிச்சு கொட்டுது.
நான் கேட்டேன் குறைய பிச்சு கொட்டுது.
உடனே வா, நம்ம போய் அந்த கல்லனை அடிச்சு துரத்திட்டு ஏதோ பிஸ்கெட் வச்சுக்கிறாங்களாமே, அதை நான் பார்த்ததே இல்லை, வாயேன்.
நாலு முடி இப்பதான் படுத்துட்டு கட்டு போட்டுட்டு இருந்த, அதுக்குள்ள எப்படி எழுந்து நிக்கிற?
ஷோ சின்ன பொண்ணு, அவசரத்தையே புரிஞ்சுக்கவே மாட்டேன். ஒரு ஒரு நிமிஷமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வா உடனே போவோம். வேஸ்ட் பண்ற ஒரு ஒரு நிமிஷமும் கர்ண தப்புனா மரணம். சின்ன பொண்ணு வா போவோம். ஐயோ, அது ஒரு 50, இது ஒரு 20, 100 பிஸ்கெட் வேற எவ்வளவு தூரம் இருக்கும்னு தெரியலையே கடவுளே. ஏன் சின்ன பொண்ணு, பக்கத்து ஏரியால ஒரு வீடு வருதுனாங்களே, அது எவ்வளவு இருக்கும்?
ஏன் நீ வாங்க போறியா? அடுத்த வேளை சோத்துக்கே குழம்புக்கு குண்டான தூக்கின்னு திரிவ, நீ எது கேக்குற அதெல்லாம்?
ஏன் சின்ன பொண்ணு இப்படிலாம் பேசுற? நான் வாங்கலாம் என்ன, உமா வாங்க போறா? பார்த்தல சம்பவம் எவ்வளவு பெரிய இடம்னு. நம்ம போய் அங்க கல்லாங்க விளையாடுவோம். உமா வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன? வாங்க சட்டு புட்டுன்னு போவோம். என்ன நின்னு பேசின்னு இருக்கீவ?
ஏமா யாருமா இங்க பேஷண்ட் கூட வந்தவங்க?
டாக்டர், ஒரு முக்கியமான வேலையா நாங்க வெளியே போயிட்டு இருக்கோம் டாக்டர். கொஞ்ச நேரம் நீங்க எங்களை பாத்துக்கினீங்கன்னா ரொம்ப வசதியா இருக்கும்.
என்னது வசதியா? ஏமா இங்க கை கால் அடிபட்டு கிடக்குறாங்க, இதை விட என்னம்மா முக்கியமான வேலை?
உங்களுக்கு என்ன டாக்டர், நீங்களாவது 4-5 பேஷண்ட்டுக்கு சும்மாவே ஆபரேஷனை பண்ணி கல்லா கட்டிடுவீங்க, கிளினிக்லாம் ஓபன் பண்ணி பல பிஸ்கெட்டை பாப்பீங்க. நாங்களா அப்படியா? இப்பயே பார்த்தாதான் டாக்டர் உண்டு.
என்னம்மா என்ன சொல்ற?
ஆமா டாக்டர், தங்க பிஸ்கெட்டு. கள்ள வேற வந்துட்டானா, நான் இப்பவே போய் பார்த்தாதான் உண்டு, பாத்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா, நீ போம்மா, நான் பின்னாடியே வரேன்.
என்னது பின்னாடி வர போறீங்களா? ஒழுங்கா இருக்க வேலையை காப்பாத்திக்கோங்க. வர போறாராமல.
நாலு முடி என்ன இதெல்லாம்?
சின்ன பொண்ணு உனக்கு தெரியாது, கல்லணை பிடிக்க வந்திருக்கோம்ல, இப்படிலாம் ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தாதான், புடவை கட்டின்னு வந்தா எங்கேயாவது ஓடி போய் பிடிக்க முடியுமா? அதான் கம்முன்னு கடை, உனக்கு ஒன்றும் புரியாது.
நாலு முடி வாய மூடு.
என்னையும் மறைக்காதீங்க, நீ என்ன நடக்குன்னே எனக்கு தெரியல.
நீ வாய மூடவுமா, உனக்கு இருக்க ஒரு நாள். சாந்தி, எம்மா சாந்தி.
முடி என்ன இதெல்லாம்? இவன் கல்லனா இருந்தா பேர் சொல்லி ஏன் கூப்பிடணும்?
சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்றும் தெரியாது, கம்முன்னு கடை. இப்படிதான் டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணின்னு யார் யார் இருக்கா, எங்கெங்க போறா எல்லாத்தையும் விசாரிச்சுன்னு தான் வருவானுங்க. நீ வேணா பாரு, வீட்டுக்குள்ள எப்படியாவது உடச்சுன்னு போலான்னு பாப்பான் பாரேன்.
சாந்தி, என்னம்மா ஆளை காணோம்? ஒருவேளை நம்மளே போய் பார்ப்போம்.
ஆமா நாலு முடி, நீ சொன்ன மாதிரி உள்ள போலாம் தான் பாக்குறான். அது சரி, கையில என்ன மஞ்ச பையெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கான்?
அப்புறம் என்ன, லொடுக்கு பாண்டி மாரி லாரி எடுத்துட்டு வந்தா திருடுவாங்க. கம்முன்னு இரு சின்ன பொண்ணு, அவனை கேட்டுரு போகுது. டேய் கல்லா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ஏன் தங்க பிஸ்கெட் எடுக்கலான்னு பாப்ப? அடி பாவி நாலு முடி, இதான் சாக்குன்னு உன் தங்க பிஸ்கெட் நான் சொல்றேன்.
இது மட்டும் உன் மாமியார் காரி காதுல ஊந்துச்சு நாலு முடி நாக்கு நாளாயிட்டு இருக்கும் பாத்துக்க.
நீ சும்மா கிட சின்ன பொண்ணு, இவங்கிட்ட என்ன பேச்சு? அடி தூள் கேப்புங்க. அடிக்கணுமா? தோ வந்துட்டேன்.
ஐயோ, நம்ம மாமியார் காரி அடிச்சா அவன் செத்து விடுவானே.
இனிமே பேச்சு கிடையாது, வீச்சு தான். அக்கா, என்ன சொல்றீங்க? பரோட்டாவா? கூறு கெட்டவளே, உனக்கு பிஸ்கெட் வேணுமா வேணாமா?
ஏம்மா ஏம்மா ஏம்மா, என்ன விட்டுருங்கம்மா, என்ன விட்டுருங்கம்மா.
வேணும். Come on, charge!
கல்லன் இல்ல, நான் கல்லன் இல்ல, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க. அப்படி பாவீங்களா, நான் தான் கல்ல இல்லைன்னு சொல்றேன், என்னை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்களே கடவுளே. சாந்தி அக்கா, எங்க அக்கா எங்க போச்சு? என் ஃபோன் வேணா எடுத்து பாருங்க, நானும் எங்க அக்காவும் எடுத்து போட்டு அதுல இருக்கும்.
நிறுத்துங்க. அடி பாவிங்களா, என்ன அடிச்சது பத்தாதுன்னு என் தம்பியவே அடிக்கிறீங்களா? உங்களை இன்னைக்கு.